மணப்பெண்ணாகும் ஒவ்வொரு பெண்களுக்கும் சமர்ப்பணம். கனவுகளோடு காத்திருக்கும் உங்களை பற்றி ஒரு சில விடயம் நான் கேள்விப்பட்டேன். உண்மையா? நான் பார்த்த திருமணம் என்னவோ உங்களின் திருமணங்களிலிருந்து வித்தியாசப்படுகிறதே. வித்தியாசப்படுத்தியதே நீங்கள் தானாம். புதிய புதிய கலைகளை பிழையின்றி கலாச்சாரமாக்கி வைத்துள்ளீர்களாமே. அதில் ஆரம்பம் பிரைட் டு பி எனும் கலாச்சாரம். மணப்பெண்ணை கிரீடம் அணிவித்து தான் மணப்பெண்ணாக போவதை காண்பிக்கும் நிகழ்வு. ஆரம்பத்தில் நண்பர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற யாப்பு இருந்தாலும் நண்பர்கள் கூட்டம் பெரியளவு இல்லாதவர்களுக்கு அது ஆப்பாக அமைய குடும்பமும் செய்யலாம் என மாற்றப்பட்டது. இல்லை இல்லை, மாற்றினார்கள். அடுத்து கைகளை சிவக்க வைக்கும் மருதாணி கல்யாணம். அதிலும் ஆடை அலங்காரங்கள், ஐயோ என்ன சொல்ல. அது மட்டுமா, போட்டோஷூட் செய்வது இப்போது தொட்டு தொடங்கும் பட்டு பாரம்பரியமாகிவிட்டது. கேமராமேன் தான் எப்படி போஸ் கொடுக்க வேண்டும் என்று டியூஷன் வகுப்புகளும் எடுப்பாராமே. அதிலும் அவுட் போட்டோஷூட், இன் போட்டோஷூட் என்று தனித்தனி வகுப்புகள் வேறு.